பெரியவர்
பெரியவர் பார்த்த உடனே கண்டறியும் வண்ணமாக இருக்கக்கூடிய தங்கள் பெரியவர்.
ஆமாமா ஆமாமா. பார்த்தா நெத்தில நல்ல பெரிய பட்டை.
நெற்றிலே பார்த்தால் பெரிய பட்டை.
ஆமா.
அப்புறம்
இல்ல இவ்வளோ இவ்வளோ நீட்டு தாடிக்குது நெஞ்சிலே.
ஏய், தெளிவாக எடுத்துக்கூறு.
இல்ல ஒரு 1 hour பிளேடுக்கு எழுதி இல்லையான்னு கேட்டேன்.
எதுக்கு
எவ்வளோ தூசிட்டு இருக்கிறியா? பேசுற வாய் திறந்து டேய். ஊமை போச்சு பாரு, ஓமை ஆயிட்டான்பா.
எடுப்பதை எடுத்தால்
இல்லைம்மா சாமியா, ஐயா வணக்கங்க வணக்கங்க.
ஊமை என்பதன் சிக்னல் மாறும்.
இல்லை இல்லைங்க இல்லைங்க.
இன்னும்
கூடாது, இருக்கட்டும்.
வயசான தாத்தா.
ஏய், அப்படி இருந்தாலும்
ஓ, அப்படி இருந்தாலும் திங்களோடு.
திங்களோடும் செலும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்கலோடும் மங்குகுடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தமாடா நாங்கள் என்று தமிழுடைய பெருமையை பறைசாற்றி இருக்கிறார் தமிழ் மூதாதையார்.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி. ஆ ஆமா.
இந்த பாடலுடைய விளக்கம் என்ன?
ஆ சொல்லுங்க.
திங்கள் என்பது நிலவுக்கு மறுபெயர் திங்கள்.
ஓ, நிலவுக்கு மறுபெயர் திங்கள்.
அப்பேற்பட்ட திங்களோடும் செலும்பருதி என்றால் சூரியன்.
திங்களோடும் சூரியன், சூரியனோடும் ஆ விண் என்பது என்னங்க?
அப்பேற்பட்ட சூரியனோடும் விண்ணோடும், விண் என்பது என்ன? ஆகாயம்.
ஆகாயத்தோடும் ஆ மண்ணோடும் ஆ ஆ
அந்த விண்ணோடும் மண்ணோடும் உடுக்கலோடும். உடுக்கை எங்கு இருக்கிறது? சிவபெருமானுவின் சூலத்தில் இருக்கக்கூடியது என்ன?
ஆ சூலாயுதத்தில் இருக்கின்றது. உடுக்கை.
உடுக்கை.
ஆமா.
அந்த உடுக்கலோடும் மங்குகடல் என்றால் கரும நிறைந்த இந்த உலகத்திலே மூன்று பகுதி கடலாலும் ஒரு பகுதி நிலத்தாலும் சூழப்பட்டது இந்த பூமி.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
அந்த பூமியிலே கருங்கடல் என்பது என்னது?
ஆ ஆ கடல்.
மூன்று பகுதியாக இருக்கக்கூடியதோ கருங்கடல்.
கடல்.
அந்த கருங்கடலோடும் பிறந்த தமிழோடு பிறந்தமடா நாங்கள் என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியிருக்கிறார்கள் மூதாதையர்கள்.
ஆ ஆ ஆமாங்க ஆமா.
இருக்கட்டும்.
ஆ
அப்படி அந்த தமிழ் இனம் எங்கு தோன்றியது?
ஆ
லெமூரிய கண்டம் என்று சொல்லக்கூடிய கன்னியாகுமரிக்கு பக்கத்திலே நம்ம தமிழ்நாட்டிலே முதல் முதலாக மனித இனம் தோன்றியது.
ஆமாவா?
சரிதானா?
ஆ
அந்த மனித இனம் தோன்றி அவற்றின் வழி வந்தவர்கள் இந்த உலகத்திலே மக்களாக எல்லா உலகத்திலே எல்லா அதாவது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நிலப்பரப்பிற்கும் மக்களாக விளங்கக்கூடியவர்கள் இங்கிருந்து தோன்றியவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ
எங்கிருந்து?
ஆ லெமூரியா கண்டத்தில் தோன்றவர்கள்.
லெமூரிய கண்டத்திலிருந்து தோன்றியவர்கள்.
சரிங்க சரிங்க.
அப்பேற்பட்ட நம்ம தமிழ் மூதாதைகள் அங்கு பிறந்து உலகத்தை எல்லாம் அரசாட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமாங்க ஐயா.
இருக்கட்டும்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அப்பேற்பட்ட தமிழ் மக்களின் மத்தியிலே
நீங்க வந்த நேரமே சகுனம் சரியில்லைங்க.
ஏ
நாய் ஊழடுது.
அப்படியா? சரி, அது இருக்கட்டும். ஓலையிடுவது ஓலையிட்டுக் கொண்டே இருக்கட்டும்.
ஆ
இயேசுவார் இயேசு கொண்டே இருக்கட்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
பேசுவார் பேசிக்கொண்டே இருக்கட்டும். சரிதானா?
ஆ
அப்படி இந்த தமிழினம் இங்கு தமிழினம் எப்படி இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் ஒருங்கே பெற்றது நாடகம்.
ஆ ஆ ஆ ஏழசை நாடகம். ஆமா. ஆ
இந்த நாடகம் முதல் முதலாக எங்கு அரங்கேற்றது?
ஆ ஆ ஆமா.
அன்றைய தினத்திலே தில்லையிலே சிவபெருமான் ஆடினார். தில்லையிலே திருக்கூத்து.
திருக்கூத்து.
அந்த திருக்கூத்தை பாடிவிட்டு பார்த்துவிட்டு நம் மூதாதைகள் ஆடினால் தெருவிலே கூத்து.
ஆ ஆ ஆ தெருவிலே கூத்து.
அதனை பார்த்து நம்ம இன்று ஆடுகின்றோம்.
ஆமாமா.
நாமளும் தெருவில் கூத்து.
ஆ தெருக்கூத்து. ஆ ஆ ஆ ஆறு எழுத்து.
அப்படி இருக்கும் பருவத்திலே தம்பி, திருப்புகழ் என்பது ஆறு இடத்தை கொண்டவனோ?
ஆ திருப்புக அருணகிரிநாதர்.
ஆறு இடத்துக்கு உரியவன் யாரு?
அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர். அந்த அருணகிரிநாதர் வீற்றிருப்பதோ
ஆமாங்க. ஆ ஆ அருணகிரிநாதர் துணையாக பிறந்தவர் ஆண்டவர்.
ஆண்டவர்.
ஆமா.
ஆண்டவர் ஆண்டவருக்கு துணையாக சென்றவர் முருகப்பெருமான் வீற்றிருப்பதோ, சரவண பொய்யை தரித்ததோ ஈசன்.
ஆ முருகப்பெருமான். ஆ சரவண பொய்கை. ஆ கங்கை. ஆ ஆ ரிஷபம்.
ஈசன் ஏறுவதோ ரிஸ்பம். ரிஸ்பம் படைத்தான்.
பிரம்மா.
பிரம்மன் மனைவியோ சரஸ்வதி கையில் இருப்பதோ வேலைக்குரியவனோ நாரதர் செய்வதோ நல்ல கனகத்தை படைத்தான்.
சரஸ்வதி. வீணை. நாரதர். நல்ல கலகம். ஆ தக்கன்.
தக்கன் மகளோ சத்து கையில் இருப்பதோ கபாலத்திற்குரியவனோ அரக்கன் செய்வதோ அக்கிரமத்தை அழிக்க பிறந்தவனோ சக்கரம்.
சக்தி. கபாலம். அரக்கன். அக்கிரமம். ஆ சக்கரம்.
அந்த சக்கரத்தை சூடியவனோ விஷ்ணு.
ஆ மகாவிஷ்ணு. ஆ ஆ 10.
விஷ்ணுவின் அவதாரம் ஒத்தத்தலை கொண்டவனோ ராவணனை அழிக்க பிறந்தவன் ஒத்தத்தலை ராமன்.
ராவணன். ஆ ஸ்ரீராமன். ஆமா.
அந்த ராமன் கையில் இருப்பதோ சேது என்றால் ஆளி என்றால் சமுத்திரம்.
ஆ சேது. ஆளி. சமுத்திரம். ஆ ஆ ஸ்ரீமந்த நாராயணமூர்த்தி.
அந்த சமுத்திரத்தில் பள்ளி கொண்டிருப்பவன் ஸ்ரீமந்த நமோ நாராயணமூர்த்தி.
ஆமாங்க.
அந்த நமோ நாராயணமூர்த்தியின் இடது மார்பிலே குடிகொண்டவர் மகாலட்சுமி.
ஆ மகாலட்சுமி. ஆ
அந்த மகாலட்சுமி எங்கெங்கெல்லாம் குடிகொண்டு இருக்கிறார்?
ஆஹா
தூய்மையானவர்களிடத்திலும் அழகு மிகுந்த தூய்மை உள்ள பெண்கள் மத்தியிலும், அதாவது எங்கெல்லாம் தூய்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் லட்சுமி கடாட்சம் புரிந்திருக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ லட்சுமி கடாட்சம் இருக்கின்றது.
அப்படி இருக்கும் போது இன்று பார்த்தால் இங்கு இருக்கிறவர்கள் யார்?
போது ஆ
தாய்மார்கள்.
தாய்மார்கள்.
அந்த தாய்மார்கள் முகத்தில் என்ன தெரிகிறது?
லட்சுமி கடாட்சம்.
லட்சுமி கடாட்சம் தெரிகிறது.
ஆமா ஆமா.
இங்கு அமர்ந்திருப்பவர்கள் யார்?
ஆ தந்தைமார்கள்.
அடக்கமுடையவர், அறிவிலார் என்று எண்ணி கடக்க கருதவும் வேண்டாம்.
ஆமா. ஆ ஆமா.
ஓடமின் ஓட, ஓடத்தலையில் ஓடமின் ஓட, உருமின் ஒருமளவு காத்திருக்குமாம் கொக்கு.
ஓடமின் ஓட, ஆ ஓடத்தலையில் ஓடமின் ஓட, ஒரு மணி ஆ கொக்கி.
அதுபோல அடக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று பெரியவர்களை நம்ம அடக்க கருதவும் கூடாது.
ஆ ஆமா. ஆ சரி.
நம் நாடகம் நடிக்க வந்தோம், நல்ல செய்திகளை எடுத்து கூற வேண்டும்.
ஆ ஆமா, நீ சொல்ல.
நாடகத்தின் விளக்கத்தை எடுத்து ஆகட்டும்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த லட்சுமி கடாட்சம் புரிந்த சபைக்கு முன்பதாக யான் இந்த வேடம் அணிந்தேனே வந்தேனே, யார் என்பது விளக்கம்.
ஆமா. சரி. ஆ ஐயா சொல்லுங்க. ஆ
சந்திரகுலத்தில் வந்தார்.
சொல்லுங்க.
என்னுடைய பேரோ வந்து சந்தன மகாராஜனுக்கும் கங்கைக்கும் பிறந்த என்னுடைய பேரோ வந்து பீஷ்மர்.
ஆ தங்களுடைய பேரும் ஓ சந்திர மகாராஜனுக்கும் ஆ ஆ ஓ நீங்க தான் அந்த பீஷ்மரா?
அதற்கு முன்பதாக எனக்கு பிதாமகன் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு.
ஆ உங்களுக்கு
பிதாமகன் என்பது விளக்கம் என்ன
என்னங்க?
தம்பி?
ஆ
பிதாமகன் என்றால் விக்ரம் படம்.
ஆ ஆ கோடமேஸ்வரன் சொல்லிட்டு இருக்கான் பாரு.
பிதாமகன் என்றால் பாட்டனுக்கு பாட்டன், அப்பனுக்கு அப்பன், அப்பனுக்கு அப்பன், இப்படி சொல்லக்கூடிய நம்ம குலத்திலே பிறந்த மூதாதி என்று சொல்லக்கூடிய பெரியவருக்கோ பிதாமகன் என்பது வேறு.
ஆ ஆ பாட்டனுக்கு பாட்டன், ஆ முப்பாட்டன், ஆ அப்பனுக்கு அப்பன் கொப்பன். ஆ ஆ ஆமா. ஆ ஓ பிதாமகன் உங்களுக்கு பேரு.
சரி, அப்படி பீஷ்மராக வந்தேன்.
ஆ சரிங்க. அப்படி பிதாமகன் பிறந்தீங்களே. ஆமா, நீ வந்த நோக்கம் என்ன?
எனக்கு எத்தனை வயது என்று பார்த்தா 886 வயது படைத்த.
எத்தனை வயதுங்க? ஆ
எத்தனை வயது?
886 வயசா? ஆ அதான் எனக்கு தான் கேட்கறேன்.
ஓயா கொடுத்தாரு பாரு.
886 வயசு வாங்க இருக்குது.
ஓயா கொடுத்துட்டே
இந்த ஓஎப்பு ஏப்பு ஏதாவது கொடுக்குறாங்களா இல்லையா?
ஓஏபி
இல்லை ஓஎப்பு உனக்கு கொடுக்குறாங்களா? நீ ஓஎப்பு நீ கொடுக்குறியா?
அது எப்படி என்றால்,
அதுக்குதான் பேர் வச்சுக்கிறாங்க ஓஎப்பு காலிங்க.
எப்படி என்றால் ஓஏபி என்பது என்ன தெரியுமா?
ஆ என்னங்க?
முடியாத முதியவருக்கு,
ஆ முடியாத முதியவருக்கு.
முடியாத முதியவருக்கு அடல் பென்ஷன் திட்டம் ஓஏபி.
ஆ ஓ ஓ ஏபி.
சரியா?
ஆ
அது முடியாதவர்கள் கொடுப்பது.
ஆ ஆ ஒன்றும் ஒரு குறையும் இல்லையா?
நம்மளுக்கு என்ன குறை? நம்மளுக்கு எல்லாம் இருக்கிறது.
886 வயசு படிச்ச தாயில கூட்டம் இருக்கிறியா?
கூட பேசக்கூடாது.
ஆ ஆ ரைட்டுங்க.
சரியா? அப்படி இருந்தாலும் இல்லாதவர்களை பெற்றுக் கொள்ளத்தான் ஓஏபி என்பது.
ஆமா. ஆ ரைட்டுங்க.
சரிதானா?
ஆ
அப்படி 886 வயது படைத்தேனே, என்னுடைய குலவரிசை என்ன?
ஆமா. ஆ அதுக்கு சொல்லுங்க.
அப்படி பார்க்கும்போது இன்றைய தினத்திலே திரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், துவாபரயுகத்திலே எனக்கு 886 வயது படைத்திருக்கின்றேனே, என்னுடைய வழிபிறப்பது யாரார் அப்படி என்று பார்க்கும்போது கௌரவர்களும் பாண்டவர்களும் இன்றைய தினத்திலே இருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ திரேதயுகம் திரேதயுகம் துவாபரயுகம். ஆ ஆ யார் யாரு? ஆ கௌரவர்களும் பாண்டவர்களும். ஆமா. சரி.
துவாபர யுகத்திலே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சிறப்பு பூமியாக இருக்கிறது.
ஆ ஆமா.
அப்படி இருக்கும் போது கௌரவர்கள் என்று சொல்லக்கூடிய துரியோதன மகாராஜன், அவருடைய தாத்தா என்று சொல்லக்கூடிய முப்பாட்டனார்,
ஆ ஆ முப்பாட்டனார். ஆ யாரு?
யாரு முப்பாட்டனார்?
ஆ வர வேண்டும்.
பீஷ்மர் தாத்தா வர வேண்டும் வர வேண்டும் என்று துரியன் கட்டளை.
ஓ ஓ ஓ துரியோதனன் வரவழைத்துகிறார். ஆஹா.
அதனாலே இத்தினத்திலே இங்கு வந்திருக்கிற சபையை நாடி யாரை பார்க்க வேண்டும்?
ஆ ரைட்டுங்க. ஆ துரியோதனை பார்க்க வேண்டும்.
துரியனை பார்க்க வேண்டும்.
ரைட்டுங்க.
துரியனை பார்த்து என்ன சொல்ல வேண்டும்?
என்ன?
நல் செய்தியை எடுத்து வைக்க வேண்டும்.
ஓ ரைட்டுங்க.
சரிதானா?
ஆகட்டும்.
அதனாலே உன்னுடைய தாத்தா பீஷ்மர் வந்திருக்கிறார், பிதாமக பீஷ்மர் வந்திருக்கிறார் என்று சொல்லி துரியனிடத்திலே சென்று உரைத்து விட்டோம்.
ஆ ஆ ஆ வந்திருக்கிறார். ஆ ஆ ஆ ஆ சரிங்க. வந்து நான் மந்திரியாரே.